அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பந்தல்ராஜா பேசுகிறேன். சமூக வலைத்தளங்களை, நமது வெள்ளாளர் சமூக வலைத்தளங்களை ஒரு யூடியூப் லிங்க் ஒன்று பரவலாக இன்றைக்கி பரபரப்பாக பேசப்படுகிறது. என்னவென்றால், சா தென் மாவட்டத்தில் சாதி மோதலை உருவாக்கும் பந்தல்ராஜா மீது காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு நேதாஜி சுபாஷ் சேனை தலைவர் சகோதரர் மகாராஜன் வந்து நேற்று பத்திரிகை நண்பர்களை சந்தித்து ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காங்க. இதோட உண்மை நிலை என்னென்னா, அந்த திருநெல்வேலி மாநகராட்சி புதிய பேருந்து நிலையம் ஐந்தாவது நடைமேடை நூற்றி எட்டாவது கடை வந்து நமது சமுதாயத்தை சார்ந்த சுப்பையா பிள்ளைக்கு உரிய அவங்க தான் டெண்டர் எடுத்திருக்காங்க. மாநகராட்சி அவருக்கு தான் கொடுத்துருக்கு. அவர் வயது முதிர்வின் காரணமாக இறந்து விட்டார். அவர் உயிரோடு இருக்கும்போதே அவருடைய மருமகள், அதாவது ரெண்டாவது மகனோட மனைவி ராஜலட்சுமிக்கு பொறுப்பு ஒப்படைச்சிருக்காங்க. அது பத்திரம்லாம் போட்டிருக்கு. இப்போ இவர் வந்து கடையில் வந்து இவரோட ராஜலட்சுமி கணவர் உடல்நிலை சரியில்லாத போது கடையை வந்து திறக்க முடியல. அப்போ நீங்கள் ஏன் கடையை திறக்காமல் இருக்கீங்க? கடையை திறந்து எங்களுக்கும் ஏதாவது வருமானம் வரும், நாங்கள் வேலை பார்த்துக்கிறோம், எங்களோட சம்பளத்தை போக நாங்கள் தினமும் உங்களுக்கு அம்மா கடைக்குள்ள வருமானத்தை நாங்கள் கொடுத்துருந்தோம், எங்களுக்கும் எங்கள் குடும்பமும் வாழ்ந்த மாதிரி இருக்கும் என்று நாடகமாடி பேசி கடையை எடுத்து விட்டு இன்று கடையை நாங்கள் காலி பண்ண முடியாது, உங்களால் என்ன செய்ய முடியுமோ செஞ்சு பார்த்துக்கோங்க என்று சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சிவில் வழக்கு, சிவில் வழக்கை பற்றி நமக்கு நல்லாவே தெரியும். ரெண்டு வருஷம் ஆகலாம், மூணு வருஷம் ஆகலாம், அஞ்சு வருஷம் ஆகலாம். இந்த கேஸ் நடக்கிற வரை இவங்களுடைய வியாபாரம் நடந்துக்கிட்டே இருக்கும். இவங்க வருமானத்தை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. வாடகை எதுவும் கொடுக்க வேண்டாம். யார் அந்த கடைக்கு சொந்தக்காரங்க கேட்க வந்தாலும் அவர்களை அடித்து விரட்டுகிறார்கள். இப்படி ஒரு சம்பவம் அந்த கணபதியா பிள்ளையோட மரும பேரன், அதாவது ராஜலட்சுமியோட மகன் மார்ச் மாதம் கேட்க போனதுக்கு அடித்து விரட்டியிருக்காங்க. அவர்கள் மீது கேஸ் கொடுக்க போகும்போது காவல் நிலையத்தில் கேஸ் ஃபைல் பண்ணல. இது கேஸ் வந்து கோர்ட்டில் இருக்குமா, சிவில் கேஸ் நீங்கள் கேட்க போனீங்க அப்படிங்காங்க. நல்லா பார்த்துக்கோங்க, இன்னைக்கு மாநகராட்சிக்கு இந்த குடும்பம் தான் வாடகை கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஏன்னா அந்த கடை வந்து இங்கே ராஜலட்சுமி பேரில் தான் இருக்குது, தாத்தா மாமனார் பேரில் தான் இருக்குது. இன்னைக்கு இவங்க இவங்களோட வறுமையின் நேரத்தில் நீங்கள் கடையை எங்கள் கடையை எங்களுக்கு கொடுத்தா நாங்கள் வா வேலை பார்த்து எங்களோட சம்பளத்தை எடுத்துட்டு மீதி உள்ள பணத்தை உங்களுக்கு கொடுக்கும்னு சொல்லி நாடகமாடி கடையை எடுத்து விட்டு இன்னைக்கு அவங்க கடையை அபகரிக்க நினைக்கிறாங்க. இதற்கு அவங்களுக்கு சப்போர்ட்டா ஒரு அமைப்பு வேற செயல்படுகிறது. அதெல்லாம் நமக்கு பிரச்சனை இல்லை. இதுல வந்து நம்முடைய இளைஞர்கள், நம்மளோட சமுதாய சொந்தங்கள், அந்த சமுதாயத்தை பத்தி நீங்க ஒன்றும் பெரிய அளவில் சொல்ல வேண்டாம். ஏன்னா அதே சமுதாயத்தில் நமக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதே சமூகத்தில் முக்குலத்தோரில் பிறந்த வழக்கறிஞர்கள் இன்னமும் நமக்கு ஆதரவாக நம்மகிட்ட தொலைபேசியில் பேசிட்டு தான் இருக்காங்க. கண்டிப்பாக இது துர்க்குலிங்கம் செய்தது தவறு, இதை வந்து நாங்கள் ஆதரிக்க மாட்டோம், கண்டிப்பாக உங்களுக்கு என்ன உண்டோ அதை நாங்கள் சப்போர்ட்டாக நிற்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் முக்குலத்தோரை விமர்சிப்பது வந்து தவறு. ஒன்றே ஒன்று சொல்லுங்கள், இப்படி ஒரு சில பேர் முக்குலத்தோரில் இருக்கிற காரணத்தினால தான் யாருமே கடையோ வீடோ கொடுக்க மாட்டேங்காங்க. நம்பிக்கையின் பேரில் இன்னைக்கு ஒருத்தருக்கு நம்ம கொடுக்கணும், அவங்க ரிட்டர்ன் கேட்கும்போது கொடுக்கணும். இப்படி இப்படி ஒரு சில பேர் துர்க்குலிங்கம் மாரி ஒரு நபர்கள் இருக்கிறனால தான் முக்குலத்தோர் மீது ஒரு ஒரு தவறான எண்ணத்தை வந்து எல்லா இடத்துலையும் பதிவு பண்ண வைக்கிறது. அதே போல் பாதிக்கப்பட்ட பிள்ளைமார் சமுதாயத்திற்கு நீதி கிடைக்க வேண்டும். நீதி கிடைக்காத பட்சத்தில் நம்ம வந்து திங்கக்கிழமை கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருக்கோம், காவல் உயர் அதிகாரிகிட்டையும் நம்ம முறையிட்டிருக்கோம். கண்டிப்பாக காவல்துறை எங்களுக்கு டைம் தாங்க. கண்டிப்பாக உண்மை நிலையை விசாரித்து கண்டிப்பாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய நீதி பெற்று தருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காவல்துறையும் இந்த நேரத்தில் நம்ம டைம் கொடுப்போம், ம மதிக்கிறோம், சட்டத்தை மதிக்கிறோம். இது சப்போஸ் நமக்கு நீதி கிடைக்காட்டி திருநெல்வேலி மாவட்டத்தில் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுப்போம். இந்த ஒரு ஒரு வீ ஒரு நம்ம சமுதாயத்தை சார்ந்த ஒரு பெண்மணியின் அழுகை குரலுக்கு நம்ம எல்லாரும் ஆதரவாக நிற்க வேண்டும். இதில் வந்து என்னென்னா, அந்த நேதாஜி சுபாஷ் சேனையோட தலைவர் மகாராஜன் வந்து சொல்லும்போது பந்தல்ராஜா மீது வழக்கு பதிவு பண்ணணும். ஏன்னா நம்ம மேலே வழக்கு பதிவு பண்ணாலோ இல்லை கோர்ட்டுக்கு போனாலோ கேஸை இழுத்தடிக்கலாம். இப்படியே நாள் போச்சுன்னா அந்த குடும்பத்தோட நிலை வந்து மோசமாயிரும். நாளைக்கு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு மாநகராட்சி கட்டும்போது அவங்க கட்ட முடியாமல் அவங்க நாளைக்கு மன அழுத்த மன அழுத்தத்துக்கு உண்டாக நிலைக்கு கொண்டு போயிடுவாங்க. இப்போ அவங்களோட எண்ணம் அதுதான். அதனால் இதில் நம்மளுடைய சமூகம் விரைந்து செயல்பட வேண்டும். பாதிக்கப்பட்டவர்களுக்கு, உண்மையானவர்களுக்கு, நேர்மையானவர்களுக்கு நியாயம் கிடைக்க நாம் ஒன்று சேருவோம். அதேபோல் அநியாயமாக கள்ளக்கபடம் நாடகம் ஆடி நாடகம் ஆடி கடையை அபகரிக்க நினைக்கின்ற கும்பலுக்கு எதிராக ஒன்றிணைந்து அவர்களுக்கு பாடத்தை கற்றுக் கொடுப்போம். திருநெல்வேலி மாநகராட்சி காவல் காவல் ஆய்வாளர்கள், உயர் அதிகாரிகள், மாநகராட்சி நிர்வாகிகள் இதற்கு உடனடியாக களத்தில் இறங்கி உண்மை நிலை அறிந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய நீதி வழங்க வேண்டும். பாதிக்கப்பட்டவர்களின் கடையை மீட்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கே வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஒட்டுமொத்த வெள்ளாளர் சமுதாய மக்கள் சார்பாக வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் பந்தல் ராஜாவின் வேண்டுகோள் வைக்கிறோம். இதை எல்லாருமே நீங்கள் சொல்லுங்கள். நீதி கிடைக்காத பட்சத்தில், நீதி தாமதிக்கும் பட்சத்தில் நீதிமன்றத்தை போய் நீங்கள் பாருங்க அப்படின்ற ஒரு நிலைக்கு வரும்போது கண்டிப்பாக நம்ம மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுப்போம். தாமதமாக கிடைக்கின்ற எந்த நீதியும் அநீதிக்கு சமம் என்பதை நாம் அரசுக்கு உணர்த்துவோம். அதிகாரத்தை கையில் வைத்துக்கொண்டு படைபலத்தை வைத்து அதிகாரமாக மிரட்டுபவர்களுக்கு நாம் பாடத்தை கற்றுக் கொடுப்போம். நன்றி.